அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே, நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹெதுவையன் நந்தநந்தன சுந்தரை கோதாய் நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, என் நாட்டுக்கும் இறைவா போற்றி. நான் எடுத்த சில முடிவுகள் உங்கள் வாழ்க்கையில் சில மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடியதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அந்த வகையில் சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். முதல் விஷயம், நிறைய விஷயங்கள் உண்டு, நிறைய டெக்னிக்கலான சப்ஜெக்ட் இது. ஆனால் கொஞ்சம் சில இடங்களை விவரிக்கிறேன், சில இடங்கள் ஸ்பீடாக போய்டுறேன். முதல் விஷயம் வந்து, ஒருவரிடம் பழகும்போது சாதி பார்த்து பழகக்கூடாது, மதம் பார்த்து பழகக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். நம்ம இதில் மதம் பார்த்து மேக்சிமம் யாரும் பழகிறதில்ல. ஏன்னா ஒரு ஸ்கூல் காலேஜ் என்பது முஸ்லீம், கிறிஸ்டின், இந்துஸ் எல்லாமே வந்து ஒரு காமன் ஃப்ரெண்ட்ஸாக இருக்காங்க. எனக்கும் உண்டு, உங்களுக்கும் இருப்பாங்க. ஆனால் சாதிய சிந்தனை என்பது வந்து தமிழ்நாட்டில் இந்த பக்கம் வட தமிழ்நாடுனா வன்னியர் வர்சஸ் தலித், அந்த பக்கம் பார்த்திங்கன்னா தேவர், எங்கள் ஊர் பக்கம் Mukkulathor versus Dalit versus Nadar versus Yadava, Kongu மண்டலம் பக்கம் பார்த்திங்கன்னா அகெயின் அதுக்குள்ளே நிறைய உட்பிரிவுகள் உண்டு. கவுண்டர்லேயே நிறைய பிரிவுகள், வர்சஸ் தலித் வர்சஸ் வேட்டுவ கவுண்டர், நாட்டு கவுண்டர், கொங்கு வேளாள கவுண்டர், ஏகப்பட்ட பிரிவுகள் இருக்குது. பிரிவுகள் எப்படியாவது இருந்துட்டு போட்டோம். நம்ம ஏதோ ஒரு பிரிவில் பிறந்துட்டோம், நம்ம அப்பா அம்மா சொல்கிறாங்க அந்த பிரிவு தான் நாம்னு சொல்லிட்டு அதோடு அதை நிறுத்திக்கலாம். ஆனால் பழகுவதற்கு யாட்சிக்காக அந்த சாதியை பயன்படுத்தாதீர்கள். அது வந்து ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு வாழ்க்கையில் கொடுக்கணும். சாதி பார்த்து பழகிறவங்க, நான் வந்து எனக்கு தெரியும் நிறைய பேர் வந்து ஷெட்யூல் காஸ்ட் தலித் வீட்டில் போய் சாப்பிட மாட்டாங்க, காஃபி குடிக்க மாட்டாங்க, சாப்பிட மாட்டாங்க, தண்ணி குடிக்க மாட்டாங்க. எனக்கு எப்போதுமே ஒரு கேள்விக்குறி அப்படி தொக்கின்னு இருக்கும். இன்றைக்கி விவசாயம் பண்ணுறதுல 70-80% வந்து தலித் மக்கள் தான். இப்போ அவன் பண்ணக்கூடிய அரிசி மட்டும் நமக்கு வந்து வேணும், அவன் விவசாயம் பண்ணக்கூடிய தர்பூசணி வேணும், அவன் விவசாயம் பண்ணக்கூடிய காய்கறிகள் வேணும், பருப்பு வேணும். ஆனால் அவன் வீட்டில் போய் நம்ம தண்ணி குடிக்கக்கூடாது, அவன் கூட நம்ம புழங்கக்கூடாது என்பது என்ன விதத்தில், எந்த விதத்தில் உன்னோட சாதி அவனோட வசதி இல்லை, அவன் சாதி உன்னோட மட்டம். எல்லாரும் மனிதர்கள் தானே. இந்த எண்ணம் நம்ம எல்லோருக்கும் வர வேண்டும். நம்பர் 2, Punctuality அப்படின்ற ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் எப்போதுமே ஒரே ஒரு விஷயந்தான் நான் வந்து எப்போதுமே வலியுறுத்துவேன். சாயந்தரம் 5 மணிக்கு ஒரு மீட்டிங், சொக்கலிங்கம் 5 மணிக்கு போகணும். 5 மணிக்கு போகணும்னு ஒருத்தர் சொல்கிறாருன்னா ஒன்று அவர் பொய் சொல்கிறார், இல்லைன்னா அவர் டைம் பீஸ் தப்பு. மூன்றாவது விஷயம், சொக்கலிங்கம் வரல உண்மையிலே, டைம் பீஸும் தப்பு இல்லை, அவரும் பொய் சொல்லலை அப்படின்னா சொக்கலிங்கம் இறந்துட்டாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். 5 மணிக்கு நான் வரேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வர முடியலன்னா I am finished. நான் வந்து 5:01க்கு போகிறதுனாலையும் 5 மணி ஒரு ரெண்டாவது செகண்டுக்கு போகிறனாலையும் எந்த பிரயோஜனமும் இல்லை. 5.02க்கு போகிறனாலும் எந்த பிரயோஜனம் இல்லை. நான் என்ன சொல்ல வரேன்னா, இதன் மூலமாக நீங்கள் வந்து Punctuality என்ற ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து பின்பற்றலைன்னா நீங்கள் வந்து நடைப்பணம் தான், நீங்கள் மனிதன் அல்ல, வெறும் பிணம் தான் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மூன்றாவது, கமிட்மெண்ட் should be commitment. வார்த்தை கொடுத்தா காப்பாற்றணும். அந்த வார்த்தையை முன்ன பின்ன மாற்றுறதெல்லாம் கிடையாது. அதனால் உயிர் போகிறதா போயிட்டு போட்டோம், அவ்வளோதானே, அடுத்த ஜென்மத்தில் சேர்ந்து வாழ்ந்துக்கலாம். வார்த்தையை கொடுத்தீங்கன்னா காப்பாற்றுங்க. நாலாவது விஷயம் வந்து, அதாவது நாலாவதுக்கு மூணாவது ஒன்று ஒரு சின்ன விஷயம். அப்படின்னா என்னன்னா, வார்த்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். யோசிச்சப்புறம் கொடுங்க, கொடுத்ததுக்கப்புறம் யோசிக்காதீங்க. இதுதான் அதோடைய சூட்சுமம். நாலாவது விஷயம் வந்து, யாருக்கும் பணம் கொடுக்கல் யார்கிட்டயுமே வாங்க இருக்க வச்சுக்காதீங்க, வரவு செலவுகள் வச்சுக்காதீங்க. அது கூடுமான வரைக்கும் அது வந்து உறவுகளை பிரிக்க தான் அந்த பணம் கொடுக்கல் வாங்கல் என்ற ஒரு விஷயம் வந்து பயன்படுகின்றது. பணம் வாங்குற வரைக்கும் கொடுக்குறவன் தெய்வம். பணம் கொடுத்த அப்புறம் அது எவன் கொடுத்தானோ அவன் வந்து ஒரு பேயாக பிசாசாக மாறக்கூடிய நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஐந்தாவது வந்து, ஒரு மனிதன்ட்ட என்ன பழக்கம் வேணால் இருக்கலாம், இல்லாமல் போகலாம். ஆனால் புறம் பேசுகிற பழக்கம் இருந்ததுன்னா அவன் பேர் புறம்போக்கு. அவன் வந்து எப்படி வந்து புறம்போக்கில் வீடு கட்டினா என்னைக்கு இருந்தாலும் ஆபத்தோ, அதே போல் அவன் என்னைக்கு நம்ம கூட இருந்தாலும் அவனால் நமக்கு பாதிப்பு உண்டு, ஆபத்து உண்டு. நான் திரும்பவும் சொல்கிறேன், இந்த புறம் பேசுகிற பழக்கம் மட்டும் வைத்துக் கொள்ளாதீர்கள். இப்போ நான்லாம் வந்து எங்கள் டீமில் நேற்று கூட ஒரு எங்களோட ஜே டூரிசம் குரூப்பில் ஒரு மெசேஜ் நான் போட்டதுக்கப்புறம் நான் சொல்லிட்டேன் அந்த குரூப்பில் முக்கியமானவங்களை, இனிமேல் புறம் கேட்குறவனையும் வந்து குழு விட்டு அனுப்பிச்சிரு, புறம் பேசுறவனையும் அனுப்பிச்சிரு, புறம் சொல்லவனையும் அனுப்பிச்சிரு. அதாவது புறம் கேட்குறவன், இப்போ நான் சொக்கலிங்கம் ஒருத்தரை பற்றி சொல்கிறேன், அப்போ சொக்கலிங்கமும் தப்பு, யார்கிட்ட சொல்லணும் அவனும் தப்பு, யாரை பற்றி பேசணும் அவனும் தப்பு. இந்த 3 பேருமே அதில் இருக்கக்கூடாதுன்னு அர்த்தம். நீங்கள் இதனால் வந்து ஒரு 1000 பேர் உள்ளது வந்து 10 பேர் தான் இருக்குன்னா அந்த 10 பேர் வச்சு நீங்கள் உலகத்தை பிடிக்கலாம். ஆனால் நீங்கள் இந்த 1000 பேர் இந்த புறம் பேசிட்டே இருப்பான், அவனை பற்றி இவன் பேசுவான், இவனை பற்றி அவன் பேசுவான் அப்படின்னு சொல்லி இருக்கீங்கன்னா, அவன் கூட தான் பயணப்படணும்னா நீங்கள் பயண இலக்கை அடைய முடியாது. அந்த ஆறாவது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு லீடருக்கு வந்து சொல் பண்ணிடணும். லீடரோட சொல் பேச்சு கேட்டு நடக்கணும்.
அதாவது எனக்கு ரொம்ப தெரிஞ்ச ஒருத்தங்க வந்து நான் சொல்கிறேன், நான் ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன். இவங்க எல்லாருமே வந்து பிரயாக்ராஜ் போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ நான் அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன், பிரயாக்ராஜ் வேணாம், கூட்ட நெரிசல், பாதுகாப்பு கிடையாது, நம்ம ரெண்டு ஏதாவது நடந்ததுன்னா யாருக்கு யார் பதில் சொல்கிறது அப்படின்னும் போது அதையும் மீறி வந்து நான் போவேன் போவேன் போவேன்னு சொன்னாங்கன்னா அப்போ நான் வந்து அதில் தெளிவாக சொல்லிட்டேன், இந்த விளையாட்டு காமெடிலாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நீங்கள் அது மாதிரி போகிறீங்கன்னா தனியாக போயிடுங்க. நீங்கள் XYZ யாரெல்லாம் வந்து சேர்ந்து போறீங்களோ போயிடுங்க. இப்போயே தனி கட்சி திமுகலேருந்து எம்ஜிஆர் போனது போல், திமுகலேருந்து வைகோ போனது போல் நீங்கள் தனியாக ஒரு கட்சி ஆரம்பித்து தனி கொடி, தனி நாடு, தனி மக்கள் இருந்துருங்க. இங்கே இருந்துட்டு அதை பண்ணாதீங்கன்றது வந்து நான் சொன்னது. அதான் உங்களுக்கும் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு லீடர்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா அந்த லீடர் சொல்கிறத கேளுங்க. லீடர் டெஃபினட்டாக உங்களோட புத்திசாலியா அப்படின்னு எனக்கு தெரியாது. ஆனால் லீடர் வந்து நீங்கள் ஒருத்தர் லீடரை அக்செப்ட் பண்ணிட்டா உங்களோட பெட்டரான பர்சனாக இருப்பான். அப்போ டெஃபினட்டாக உங்களுக்கு தப்பான வழி நடத்தல் அங்கே இருக்காது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இந்த 6 விஷயங்கள் அடிப்படையான விஷயங்கள். இதுக்கு அடுத்ததாக பழக்க வழக்கங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை, ஒரு பெரிய விஷயமாக ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. நான் வந்து ஒரு காலேஜில் ஒரு அக்கேஷனல் ஆல்கஹால் யூஸராக இருந்தாலும் இந்த ஒரு டைமுக்கு அப்புறம் அதை விடக்கூடிய சூழ்நிலை வந்து அப்புறம் நடுவில் விட்டுருந்தா திடீர்னு காலேஜ் ரீயூனியன் போகும்போது கம்பல் டு டேக் ட்ரிங்க். இப்போ கூட நான் வந்து மதுரையில் ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். சொக்கா அட்ரா ஒரு பீர் அட்ரா, என்னடா இது 10 வருஷம் ஆச்சுல 15 வருஷம் ஆச்சுல விடு, அது வாட்டர் இருக்கட்டும், என்ன ஒரு பீர் அடிச்சா என்ன அடப்புன்ட்டு. I said I will not. இது வந்து கல்யாண வீடுனால சரியாயிடுச்சு. ஒரு 100 பேர் 200 பேர் இருக்கும்போது ஒரு சோஷியல் ப்ரெஷரில் வந்து நம்மளை வந்து ஒரு பியர் அடிக்க சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ நான் டிசைட் பண்ணேன், அந்த டீம் தப்பு, ஒருத்தனுக்கு பிடிக்காதுன்னா விட்டுறணும், ஒருத்தனை ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னும் போது அந்த ரீயூனியன் போகிறதே நான் நிறுத்திட்டேன். You underline the message. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு இடத்துக்கு போகிறதுனால சில அசௌகரியங்கள் இருக்குது, சில தீங்குகள் உங்கள் உடலுக்கோ உங்களுடைய லைஃப் ஸ்டைலுக்கோ ஏற்பட வாய்ப்பு இருக்குன்னா அந்த இடத்த அவாய்ட் பண்ணுங்க. அதனால் எத்தனை லட்சம் கோடி நஷ்டம் ஆனால் கூட பரவாயில்ல, நீங்கள் உங்கள் குடும்பத்துக்கு முக்கியம் என்கின்ற ஒரு விஷயம் உண்மைன்ற போது இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து டைம் கொடுக்காதீங்க. நான் அதை அவாய்ட் பண்ணிட்டேன். அண்டு பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பணம் கொடுக்கல் வாங்கல் பண்ணாதுன்னு ஒரு விஷயம் சொன்ன பார்த்தீங்களா. இந்த பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்னும் போது அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அதனால தான் தனியாக பேசுகிறேன். பணத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் பணத்தை ஏமாத்துறாங்களோ, எப்படிலாம் ஏமாற்றலாம், அந்த ஈமு கோழின்னு ஏமாற்றுவான், அந்த சிட் ஃபண்டு இந்த சிட் ஃபண்டுன்னு ஏமாற்றுவாங்க. இப்போ நியோ மேக்ஸ் சீட்டிங்கு இப்போ லேட்டஸ்ட்டு. இதில் என்னென்னா இது ஒரு வகை. சதுரங்க வேட்டை மாதிரி ஆசையை தூண்டி விட்டுட்டு ஏமாத்துறது ஒரு வகை. 2. மூணாவது வந்து அதிக வட்டி தர அப்படின்றது ஒரு வகை. நாலாவது வந்து பார்ட்னர்ஷிப்பு. நாளைக்கு பிஸ்னஸ் நல்லா போச்சுன்னா அப்படியே கழட்டி விடுறது. பிஸ்னஸ் நல்லா போனால் உனக்கு நஷ்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்துடுச்சு, நான் இன்வால்வ் பண்ணியிருந்தேன், நீ இன்வால்வ் ஆகலை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. அப்புறம் நகையை வாங்கிட்டு கொடுக்காம இருக்கிறது. அப்புறம் சொந்தமாக தனியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதில் பணத்தை கலெக்ட் பண்ணிக்கிறது, பிரத்தியார் பணத்தை. அப்புறம் பணம் வாங்கிட்டு கேட்கும்போது நான் கொடுக்க மாட்டேன், கணக்கு சரியாக போச்சுன்னு சொல்கிறது. ஏதாவது ஒரு கணக்கு வச்சுருப்பாங்க. இப்போ எனக்கு இவங்க எல்லாருமே ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சங்கடப்படுறாங்க. நம்பர் 2, இதில் அடுத்த விஷயம் நம்பிக்கை துரோகம் என்பது பண விஷயத்தில் குறிப்பாக புரோக்கர்ஸை வந்து காட்டி விடுறது. இடம் வாங்குவாங்க, இடம் விற்பாங்க, நடுவில் ஒரு புரோக்கர் இருப்பாங்க. இடம் வாங்குறவங்க விற்கிறவங்க சேர்ந்ததுக்கப்புறம் புரோக்கருக்கு கமிஷன் கொடுக்க மாட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை கொடுக்கும். அதாவது நமக்கு 1 கோடி ரூபாய் வர மாதிரி இருக்கும், நமக்கு ஒரு புரோக்கர் கமிஷன் வந்து 5 லட்சம் 10 லட்சம் சேவ் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இது போன்ற ஒரு 4-5 கேஸ் ஸ்டடி பார்க்கும்போது அது போல் ஏமாத்தின ஆட்களும் குடும்பத்தோடு இறந்து போயிருக்காங்க. 5 பேரில் 3 பேர் இறந்து போயிருக்காங்க. அதாவது பையரும் சரி செல்லரும் சரி, 2 பேர் தரப்புலையும் வெவ்வேறு இடங்கள்ல, இது ஒரே வீட்டில் நடக்கல. ஒரு இடத்துல வந்து இது மாதிரி ஏமாத்த செல்லர் இறந்து போயிருக்காரு, ஒரு இடத்துல வந்து பையர் இறந்து போயிருக்காரு. அப்போது அதில் எப்படி இறக்குறாங்கன்னா, அந்த ஏமாத்தனம் உயிரோடு இருக்கான், அவன் பொண்டாட்டி, அவனுக்கு பிடிச்ச பொண்ணு, அவனுக்கு பிடிச்ச பேத்தி பேரன், மனைவி, அவனுக்கு ரொம்ப பிடிச்ச மனைவி, இவ இது போல் யாராவது இறந்து போய்டுறாங்க. இதுதான் உண்மை. கணவர் இப்போ ஒய்ஃப் இறந்துருவாங்க, கணவர் தப்பிச்சிருவார், கொலை நடக்கும், யாரோ ஒருத்தர் இறந்துருவாங்க. இது போல் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு வகையான மரணங்கள் வந்து ஏற்படுகின்றது. ஏற்பட்டவங்க எல்லாருக்குமே இது இருக்கான்னு தெரியல, ஆனால் ஏமாத்தின அத்தனை பேருக்கும் இது ஏற்பட்டிருக்குன்றதான் உண்மை. கண் கூடாக இது போன்ற இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அந்த பணம் ஏமாத்துறவங்க ரொம்ப குறிப்பாக அப்பாவி புரோக்கர்ஸை ஏமாத்துறவங்க, இந்த ரியல் எஸ்டேட் பண்ணும்போது, லேண்டை விற்கும்போது, வாங்கும்போது, அதே போல் வந்து தன்னுடைய சொந்த அக்கௌண்ட்டுக்கு பேக்கெட் பண்ணிக்கும்போது கம்பெனி பணத்தை, பிரத்தியார் பணத்தை, அவங்க எல்லோருமே அவங்களோட டியர் அண்ட் நியர் ஒன்ஸை வந்து இழக்கிறாங்க. அது வெகு விரைவில் நடக்குதுன்றதை நான் கண்ணால் பார்த்துருக்கேன். ஸோ அந்த தவறை நான் பண்ணதில் நீங்கள் பண்ணிடாதீங்க. இந்த பண விஷயத்தில் இது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுங்க. இதுக்கு அடுத்ததாக நீங்கள் வந்து எப்போல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கோ அப்போல்லாம் தன்னார்வ தொண்டு செய்ய பழகவும். எனக்கு ஆக்சுவலாக வந்து ஒரு பெரிய ஒரு சேஞ்ச் ஆஃப் ஃபேஸ் வந்தது அன்னதானன்ற ஒரு விஷயத்தை நான் கையில் எடுத்த பிறகு தான். நிறைய இந்த தங்க விமானம், இந்த மரத்தேர், வெள்ளித்தேர், இது போல் நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆனால் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியை கொடுத்தது வந்து இந்த அன்னதானன்ற விஷயத்தை கையில் எடுத்து இப்போ ஒரு 15 இடம் 20 இடம் அப்படின்ற இடத்துல அது ஒரு 1000 ஆக்கணுன்றது என்னோடய இலக்கு. அதை நிச்சயமாக ஆக்கிடுவேன். அப்போது அந்த தன்னார்வ தொண்டு நீங்கள் பண்ணும்போது, தன்னார்வத்துடன் ஒரு தொண்டு பண்ணும்போது அது உங்களுக்கு மிகப்பெரிய உள்ள மகிழ்ச்சியை உங்களுக்கு உங்களை மகிழ்ச்சியாக உங்களை வைத்திருக்கும். அண்டு குதூகலம் தரும் செயல்களை நீங்கள் தேடி பிடித்து செய்ய வேண்டும். இப்போ உதாரணத்துக்கு வந்து யூஎஸில் வெர்ஜினியா அப்படின்ற ஒரு இடத்துல ஒரு பிளாஸ்டிக் காரை வந்து எலிகளை ஓட்ட பழக்கி ஒரு ரிசர்ச் பண்ணுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா அந்த எலிகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாகுது. அந்த மாதிரி ஓட்டினதுக்கப்புறம் அந்த ஓட்டி ஒரு வாட்டி ஓட்டி பழகினதுக்கப்புறம் மறுபடியும் அதை பார்த்தாலே ஏறி குதிக்குது. ரெண்டாவது வகையில் எலியில் வந்து சில வகையான எலிகளுக்கு கிஃப்ட்டு முன்னாடி கொடுக்குறாங்க. சில வகையான எலிகளுக்கு, சில எலிகளுக்கு வந்து கொஞ்சம் டிஃபர் பண்ணி லேட்டாக கிஃப்ட் கொடுக்குறாங்க, வெகுமதிப்பு. அந்த வெகுமதிப்பு உடனே பெற்ற வந்து எலிகள்லாம் பயங்கர ஹாப்பியாக இருக்குது. அப்போது மகிழ்ச்சியான செயல்களும் செயல்பாடுகளும் நிகழ்வுகளை எதிர்பார்ப்பதன் மூலம், அதாவது மகிழ்ச்சியான செயல்பாடுகள் நிகழ்வுகளை, செயல்பாடுகள் அல்லது நிகழ்வுகளை எதிர்பார்ப்பதன் மூலம் நம் மூளையை மிகவும் நம்பிக்கையாக இருக்க வைக்க முடியும். நம்ம மூளை தான் அல்டிமேட் அப்படின்னும் போது அதை ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கணும் அப்படின்னா மகிழ்ச்சியான செயல்பாடுகள் தான் அதுக்கு மிக முக்கியமான காரணன்றது இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக மகிழ்ச்சியாக இருப்பதை பற்றி அதிகமாக கவலைப்படுவது உண்மையில மகிழ்ச்சிக்கு தடையாக இருக்கும். ரொம்ப கவலைப்படாதீங்க, டெஸ்பரேட்டாக இருக்காதீங்க, மகிழ்ச்சியை தேடாதீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். பட் மகிழ்ச்சியாக இருக்க தொடர் முயற்சி தேவைப்படுகின்றது. இது எளிதல்ல, ஆனால் இதை அடைய முடியும். யார் சொல்கிறேன்னா ஏஎல் யூனிவர்சிட்டி ப்ரொஃபஸர் வந்து லாரி சாண்டோஸ் அப்படின்றவங்க இது வந்து ஒரு பெரிய ரிசர்ச் பண்ணி சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்கிறதுல ரொம்ப முக்கியமான விஷயம்னா ரொம்ப சிம்பிளாக அவங்க சம்மப் பண்ணுறாங்க. நீ மகிழ்ச்சியாக தேடாத, ஆனால் இருக்கிறது ரொம்ப அவசியம். அது எப்படி பண்ணான்னா நன்றி தெரிவிக்க வேண்டிய லிஸ்ட் டெய்லி இரவு எழுதிரு. அதே போல் வாரம் ஒரு முறையாவது எழுதிரு. யாரெல்லாம் எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டே இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் புறம் பேச இருப்பாங்க, எப்போ பார்த்தாலும் கோவப்பட்டே இருப்பாங்க, எப்படா வாய்ப்பு இருந்தால் இந்த வல்லு நாய் மாதிரி வந்து குலைக்கிறவங்களா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த நன்றி உணர்வே இல்லாதவர்கள், எல்லாத்தையுமே ப்ராப்ளமாக பார்க்குறவங்க, எல்லாமே அவங்களுக்கு ப்ராப்ளமாக தான் வரும், எல்லாமே ப்ராப்ளம் தான் வரும். எல்லா ப்ராப்ளத்தையும் சொல்யூஷனை தேடுறவங்க வந்து ஒரு வெற்றியாளர். எல்லா வெற்றி, எல்லா சொல்யூஷனுமே ப்ராப்ளத்தை பார்க்குறவங்க வந்து தோல்வியாளர். அவங்க எப்போதுமே தோல்வியை நோக்கி தான் பயணப்படுவார்கள். வெற்றி என்பது அவங்களுக்கு நிரந்தரமாக இருக்காது, ஆனால் தோல்வி நிரந்தரமாக ஆகிடும். அப்போ நன்றியோடு இருங்க. நன்றிக்கான லிஸ்ட்டு இன்றைக்கி வந்து ராமசாமிக்கு, சுப்பிரமணிக்கு, சாந்திக்கு, தங்கமணிக்கு, ரங்கமணிக்கு, யாருக்கோ நம்ம வந்து நன்றியோடு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த லிஸ்ட்டை வந்து நீங்கள் டெய்லி இரவு எழுத பழகுங்கள். வாரம் ஒரு முறை அதை சம்மப் பண்ணி அதில் யார் பெஸ்ட்டுன்றதை நீங்கள் எழுத பழகணும். நம்பர் 2, ஒவ்வொரு இரவு தூங்க போகும்போதும் நல்லா தூங்குறதுக்கு பழகவும். ஏன்னா அதிகமாக தூங்குவது அழுத்தத்திலிருந்து நீங்கள் அனுபவிக்கும் துன்பங்களை நன்றாகவே குறைக்கும். ஸ்ட்ரெஸ்ஸில் ரொம்ப டயர்டாக, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. அந்த அந்த துன்பத்தை குறைக்கக்கூடியது வந்து உங்களோட தூக்கம் தான். ஸோ நேர்மறை நடத்தைகளையும் அது மேம்படுத்தும். ஸோ எனவே நன்றாக தூங்கவும். உங்களுடைய குழந்தைகள் மற்றும் உங்களுடைய பெற்றோர்களுடன், உங்களுடைய ஃபேமிலியோட நிறைய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது உங்களுக்கு ஒரு பெரிய பாசிட்டிவான விஷயத்தை கொடுக்கும். இதெல்லாம் அந்த சாண்ட்ரோ சொல்கிறது, அந்த அம்மா சொல்கிறது. அண்டு சோஷியல் மீடியாவுக்கு கம்ப்ளீட்டாக ஓய்வு கொடுங்க. அது வந்து நமக்கு வந்து ரொம்ப டைம் கில்லிங். எல்லாருமே ஷார்ட்ஸ்க்கு அடிமையாக இருக்காங்க, ரீல்ஸ்க்கு அடிமையாக இருக்காங்க. எங்கே பார்த்தாலும் எவனும் எவன் முகத்தையும் பார்க்க மாட்டான். ரயில்வே ஸ்டேஷன் ஆகட்டும், பிளேன் ஆகட்டும், ட்ரெயின் ஆகட்டும், இதெல்லாம் பேசுவாங்க, எங்கே போகிறீங்க, எங்கே இறங்குங்க. அது இப்போ நீங்கள் ஏதாவது கேட்டால் அது வந்து தப்பான கேள்வி ஆகிடும் போல் இருக்கு. நீ ஏன்டா கேட்குற, உனக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்னு அடிக்க வந்துடுவாங்க போல் இருக்கு. அப்போ இந்த பாயிண்ட் என்னென்னா, அந்த சோஷியல் மீடியா தான் அதுக்கு காரணம். அதை கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் கொடுங்க. நன்றியோடு நிகழ்காலத்தில் உருவங்களோடு, சக மனிதர்களோடு நீங்கள் வந்து ஃபிசிக்கலாக வாழ்ந்தால்தான் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். இப்போ என் லைஃப்பில் வந்து இந்த சோஷியல் மீடியாவோட டைம் நான் ரொம்ப கம்மி பண்ணிட்டேன். நன்றி உணர்வுன்றது வந்து நான் அதிகரிச்சுக்கிட்டேன். இன்றைக்கி வந்து அதனால் என்ன ஆகுதுன்னா, ஒரு டைமுக்கு அப்புறம் பெட்டர் ஃப்ரெண்ட்ஷிப் கிடைக்குது. ஒரு டைமில் வந்து இந்த செட் ஆஃப் பீப்புள் இருந்தாங்க, அவங்க எல்லாருமே அதே லீக்கில் இருக்காங்கன்னும் போது நான் நன்றி உணர்வு அதிகப்படுத்த அதிகப்படுத்த நன்றி உணர்வு அதிகம் உள்ளவரோட ஃப்ரெண்ட்ஷிப் வருது. இப்போ ஒரு 100 பேர் புது ஃப்ரெண்ட் இருக்காங்க, அது நன்றி உணர்வு கம்மியாக இருக்குது அப்படின்னா அவன் காண்டு போயிடுவான். அவனுக்கு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வந்துடும், அவனுக்கு புறம் பேசுகிற புத்தி வந்துடும், அவனுக்கு ஹாப்பினஸ் இருக்காது, எதை பார்த்தாலும் பொறாமப்படுற புத்தி வந்துடும். அப்போ அடுத்து அந்த 100 பேரில் பெஸ்ட்டு, அதாவது எப்போதுமே கிராட்டிடியூட்லேயே மிதக்கிறவன் தான் நமக்கு ரொம்ப சூட் ஆவாங்க. அப்போ நான் இதெல்லாம் மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம ஒரு தப்பான இடத்துக்கு போகக்கூடாது அப்படின்னா தப்பான இடத்துக்கு போகக்கூடாது. அதனால் வந்து நமக்கு உடல் பாதிப்பு, உள்ளம் பாதிப்பு அப்படின்னு சொன்னால் அதை ஸ்டாப் பண்ணிக்கிட்டேன். அதே போல் ஒரு 10 பேர் புறம் பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த 10 பேரும் என் லிஸ்ட்டில் கிடையாது. 10 பேர் ஏமாத்துறேன்னா அவன் லிஸ்ட்டில் கிடையாது. இப்போது ஒருத்தன் பணம் ஏமாற்றி ஒரு லட்சமோ கோடியோ சம்பாதிக்கிறான்னா நான் ரியாக்ட் பண்ணதெல்லாம் உண்டு, ரெஸ்பாண்ட் பண்ணதெல்லாம் உண்டு. பட் ஆனால் ஒவ்வொரு டைம் உட்காந்து சிந்திக்கும் போது, சரி நம்ம நெகட்டிவான சில கர்மாக்கள் வைத்திருப்போம், நம்மளை ஏமாத்துறான், அதான் அவன் எடுத்துகிட்டு போகிறான், அதான் அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க அனுபவிக்க போகிறாங்க, அவன் தெருவுக்கு போகிறான், இல்லை வந்து சுடுகாடுக்கு போகிறான், நமக்கு என்ன, நிறைய இடம் போனான்னா வளம் போனா நம்மளை வந்து பிடுங்காமல் இருந்தால் சரி. இது மாதிரி ஒரு யதார்த்த ஒரு நிலைக்கு நான் வந்துட்டேன். நீங்களும் இந்த யதார்த்த நிலைக்கு வந்தால்தான் உங்களுக்கும் நல்லது, நாட்டுக்கு நல்லது. ஸோ நீங்களும் உங்களை கூர்ந்து பார்த்து எங்கே உங்களை மாற்ற முடியுமோ அங்கே மாற்றிக்கங்க. அது உங்களோட லைஃப்பில் பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நிறைவாக ரெண்டே ரெண்டு விஷயங்கள், ஜெனரலான விஷயங்கள். ஒன்று வந்து இந்த செயற்கை கருத்தரிப்பு மையங்களுடைய விளம்பரங்கள் வந்து டிவியில் நிறைய வருது. ரொம்ப பாவமாக இருக்குது. அவங்களுக்கு பாவம், ஏதோ ஒரு இனபிலிட்டி வந்து இயற்கையாக குழந்தை பிறக்கலை, செயற்கையான முறையில் போகிறாங்க. அந்த பெண்களாக நைட்டியை போட்டு ஒரு துண்டை போட்டுட்டு நிறைய முஸ்லீம் பெண்கள், அதில் பார்க்குற வீடியோவில் நிறைய முஸ்லீம் பெண்கள் தான் இருக்காங்க. ஏதோ உணவு பழக்க வழக்கங்கள் மாறி இருக்கலாம். அந்த பெண்களை வந்து வீடியோ எடுத்து எனக்கு இந்த டாக்டரால் தான் குழந்தை பிறந்தது, இவரால் தான் குழந்தை பிறந்ததுன்னு சொல்கிறது வந்து அவங்க பலவீனத்தை பலாத்காரம் பண்ணுறதோட மோசமான விஷயமா நான் பார்க்குறேன். இது அயோக்கியத்தனமான விளம்பரங்கள். இதெல்லாம் ஒரு ஒரு யாராவது அவன் துட்டு கொடுத்தானே வரான். அப்போ இவங்களாம் கேட்கணும், நீ எனக்கு நான் என் படத்தை நீ போடுறேன்னா நீ எனக்கு பணம் கொடுக்குறியான்னு கேட்டால் ஓகே. இப்போ நீங்கள் வந்து ஒரு ஜோசியர் இருக்காரு, வாஸ்து இருக்காரு, நீங்கள் ஏதாவது போகிறீங்க, அவர் உடனே என்னால் தான் இவர் நல்லா இருக்காரு, ஜோசியர் நான் ஜோசியம் பார்த்தவங்க தான், வாஸ்து பார்த்தா என்னால் தான் நல்லா இருக்காருன்னா அவர் வீடியோ போடுறீங்க, அவரை பற்றி நீங்கள் ஒரு ஃபோட்டோ போடுறீங்க, ஏதோ ஒரு குறிப்பு எழுதுறீங்கன்னா நீ அவருக்கு அது பெருமை இல்லை, உங்களுக்கு தான் அது பெருமை. அப்போ நீங்கள் அவருக்கு பணம் கொடுக்கணும், நல்லா புரிஞ்சுங்க. அதே போல் இங்கே பணம் கொடுத்தாலும் ஓகே, பணமும் கொடுக்கறதில்ல, அவங்க கூச்சப்பட்டு முகத்தை மூடிக்கிட்டு. இது நான் இன்னைக்கு காலை எதேச்சியாக பார்க்க நேரிட்டது. இந்த அயோக்கியத்தனங்கள், இது போன்ற அயோக்கியத்தனமான விளம்பரங்களை அவாய்ட் பண்ணுங்க. இது போன்ற இடத்துக்கு போகாதீங்க. ரெண்டாவது, நீங்கள் பழனியில் வந்து ஒரு ப்ரைவேட் பார், ஒரு குடிசையில் வந்து 24 ஹவர் பார் நடத்திட்டு இருந்திருக்காங்க. போலீஸ் சொல்லி பார்த்துருக்காங்க, அவங்க போலீஸ் கேட்கல, உள்ள பூந்து அடி அடின்னு நொறுக்கி அடித்து நவுத்திருக்காங்க. அந்த மக்களுக்கு என்னுடைய பாராட்டுகள். இப்படி தான் இருக்கணும். எல்லா பாட்டிலையும் போட்டு உடச்சி நவுத்திட்டாங்க பெண்கள். அதாவது பெண்கள் நினச்சா எதை வேணால் சாதிக்கலாம். ஸோ அந்த வகையில் நாமும் வந்து போராடுறதுக்கான சூழ்நிலைகள் ஏற்படும் போது போராடி தான் ஆகணும். இது வந்து வீரமங்கை வேலுநாச்சியாருடைய பூமி, இங்கே எட்டப்பர்களுக்கு இடம் கிடையாது. அந்த வகையில் தேவைப்படுனா எப்படி வந்து ஒரு வேலுநாச்சியார் வந்து ஆங்கிலேயருக்கு எதிராக முதல் முதலாக உலகத்திலே அவங்களுக்கு எதிராக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து சென்றவள், முதல் சூசைட் பாம்பர் குயிலி. குயிலி இப்போ இவங்க வந்து முக்குலத்தோர்னா அந்த அம்மா வந்து ஒரு இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடிய தலித் சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ஸோ அங்கே இதுவே கிடையாது, விவாதமே கிடையாது. என் தலைவி, நான் அவளுடைய சிப்பாய், அவ்வளோதான். அவள் தான் முதல். இப்போ நீங்கள் நம்ம எல்லாருமே வீரமங்கை வேலுநாச்சியாரை பற்றி பேசுகிறோம், மருது சகோதரரை பற்றி பேசுகிறோம், குயிலி பற்றி அதிகம் பேசுறதில்லை. அப்போது குயிலி போன்ற ஆட்கள் வாழ்ந்த பூமி இது. அப்போ நாமளும் தில்லா இருப்போம். தில் இருந்தால் தான் துட்டு வருன்றதை நீங்கள் புரிஞ்சுங்க. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் முருகனுக்கும் பழனி முருகனுக்கும் தாய் ஆண்டாள் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சென்னையிலிருந்து சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானதிலே எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.